தவெக மாநாட்டை ஒட்டி மதுரை பாரபத்தியில் 100 அடி கொடிக்கம்பம் நடும்போது எதிர்பாராத விதமாக சரிந்து விழுந்தது. இதனால் திட்டமிட்டபடி விஜய் கொடியேற்றுவாரா இல்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நாளை மதுரையில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறுகிறது. மாநாட்டு திடலுக்குள் நுழையும் போது கட்சிக் கொடியை ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகே தலைவர் விஜய் மேடைக்கு செல்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதையொட்டி 100 அடி உயரத்தில் கொடிக்கம்பம் நடுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதற்காக கிரேன் கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் கொடிக்கம்பம் சாய்ந்தது. இதில் அருகிலிருந்த கார் பலத்த சேதமடைந்தது. நல்வாய்ப்பாக எந்த ஒரு பாதிப்பும் யாருக்கும் ஏற்படவில்லை. 100 அடி கொடிக்கம்பம் சாயும் போது அருகில் இருந்த தவெகவினர் சிதறி ஓடியதால் தப்பித்துக் கொண்டனர். தரையில் ஆழமாக குழி தோண்டப்பட்டு அதில் கொடிக்கம்பத்தை கிரேன் மூலம் நிலைநிறுத்தி மொத்தமுள்ள 4 போல்டுகளில் 3 போல்ட் வெற்றிகரமாக போடப்பட்டது. ஆனால் கடைசி போல்ட் போடும்போது கிரேன் பெல்ட் அறுந்து விழுந்ததால் கொடிக்கம்பம் சாய்ந்து விட்டதாக கூறப்படுகிறது. கொடிக்கம்பம் நிறுவும் போது கிரேனில் சிங்கிள் பெல்ட் போட்டிருந்தனர். இது சற்று ஆபத்தான விஷயம் என்று அங்கிருந்தவர்கள் கூறியுள்ளனர். ஆனால் அதை கண்டுகொள்ளாமல் பணிகளை தொடர்ந்ததால் இந்த விபரீதம் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் நாளை கொடியேற்றும் நிகழ்வு நடைபெறுமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. இந்நிகழ்வு தவெகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தினாலும் நாளை மாலைக்குள் மீண்டும் கொடிக்கம்பம் நிறுவப்பட்டு தவெக தலைவர் விஜய் கொடியை ஏற்றுவாரா என்பது தவெக தொண்டர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.